கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்தில் உயிர் மயங்கியல்ல உகர ஈறு ஊகார ஈறு பார்க்கலாம். தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்தில் உயிர் மயங்கியல் உகர ஈறு ஊகார ஈறு. ஃபஸ்ட்டு நூற்பா உகர ஈறு. உகர ஈறுனா 10. உகர ஈற்று சிறப்பு விதிகள் 10 நூற்பாக்களில் கூறப்படுகிறது. உகர ஈற்று பெயர்கள் அப்படின்னா அல்வழியில் புணர்தல். உகர ஈற்று சிறப்பு பெயர்கள் அல்வழியில் புணர்தல் அப்படின்னா உகர இறுதி, உகர இறுதி அகர இயற்றே. உகர இறுதி அகர இயற்றேன்னா உகரத்தில் இறுதியாக வரக்கூடிய சொல் வந்து அகர ஈற்று மாதிரி தான் வருங்கிறாங்க. அதாவது கடு அப்படின்னா அது ஒரு பெயர்ச்சொல். அது வந்து அல்வழியில் புணர்றப்ப கடு கூட்டல் குறிது அப்படின்னப்ப கடுங்குரிது, வல்லினம் மிக்க முடியும், வல்லின எழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உகரச்சுட்டின் முன் வல்லெழுத்து மிகுதல். உகரச்சுட்டு, சுட்டெழுத்து என்னது? ஆ இ ஊ தான் சுட்டெழுத்து. அதில் உகரச்சுட்டுன்னா ஊ தான். அந்த சுட்டின் முன் வல்லெழுத்து மிகுதல் அப்படின்னா சுட்டின் முன்னரும் அத்தொழிற்று ஆகும். சுட்டின் முன்னரும் அத்தொழிற்று ஆகும்னா ஊங்கிறது உகர சுட்டெழுத்து. கூட்டல் கொற்றன் அப்படின்னு இருக்கா, உக்கொற்றன் அப்படின்னா வல்லின எழுத்து வந்தது, வல்லின எழுத்து வந்தது. அடுத்த நூற்பா, அடுத்த நூற்பாவில் உகரத்தின் முன் பிற கணங்கள் வந்து புணர்தல். உகரத்தின் முன் பிற கணங்கள், இப்போ 4 கணம் இருக்குது, வேற எந்தெந்த கணம் வந்து புணரும் அப்படின்னா ஏனையவை வரினே மேல்நிலை இயலா. ஏனையவை வரினே மேல்நிலை இயலா அப்படின்னா உகரச்சுட்டு அகர சுட்டை போல முடிவுறும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஞ ந ம ஆகிய மூன்று மெல்லெழுத்தும் வந்தால் அவ்வெழுத்து மிக்க முடியும். அதே யாவா வந்தால் வகரம் வருங்கிறாங்க. உயிரெழுத்து வந்தாலும் வகரம் தோன்றும், செய்யுளில் உகரம் ஊகாரமாகும் அப்படின்னு 4 வகையில் சொல்கிறாங்க. ஏனையவை வரினே மேல்நிலை இயல அப்படின்னா ஊ அப்படின்னா அந்த உகர சுட்டா, ஊ கூட்டல் ஞா, ஞாங்கிறது ஞான் அப்படின்னா ஞா நா மா இந்த 3 எழுத்து வந்ததுன்னா மெல்லினம் மிகும். சரியா? அதுக்கு இனமான மெல்லினம் மிகும். ஊ கூட்டல் ஞான் அப்படின்னா உஞ்ஞான், ஊ கூட்டல் நூல் அப்படின்னா உன்னூல், ஊ கூட்டல் மணினா உம்மணி, மெல்லினம் மிகுந்தது. அதே வந்து இடையினம் ஊ கூட்டல் யாழ் அப்படின்றது யாவும் வாவும் வந்தால் என்னவா வரும்? இது இடையினம். யாவும் வாவுங்கிறது இடையின எழுத்து. அப்படி வந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ஊ கூட்டல் இவ்வு கூட்டல் யாழ் உவ்வாள், ஊ கூட்டல் வட்டுனா ஊ கூட்டல் இவ்வு கூட்டல் வட்டு உவ்வட்டு, வகரம் இடையில வருது. சரியா? அதுக்கப்புறம் உயிரெழுத்து வந்ததுன்னா எப்படி வரும்னா ஊ கூட்டல் உரல். உரல் ஊங்கிறது சுட்டு நிலைமொழியில், மறுமொழியில் ஊங்கிறது உயிரெழுத்து வந்ததுன்னா அதுக்கும் வகரம்தான் வரும். ஊ கூட்டல் இவ்வு கூட்டல் உரல் உவ்வுரல் உயிரெழுத்து.
அதே ஊ கூட்டல் வாயினான அப்படின்னா ஊங்கிறது நிலைமொழியில ஈறு, நிலைமொழியில இருக்கிறது வந்து ஊங்கிறது வந்து ஊ அப்படின்னு நெடிலா மாறுது. ஊ வாயினான அப்படின்னு மாறுது. அதாவது ஏனையவை வரினே மேல்நிலை இயல அப்படின்னா மெல்லின எழுத்து, மெல்லின எழுத்துல 3 எழுத்து ஞ ந ம, இந்த மூணு எழுத்து வந்தால் அதற்கு இனமான மெல்லின எழுத்தே வருங்கிறாங்க. அதே இடையினத்துல யாவும் வாவும் எகரம் வகரம் வந்தால் வகரம் வருங்கிறாங்க. யாவும் வாவும் வந்தாலும் வகரம் வருங்கிறாங்க. அதே உயிரெழுத்து வந்துச்சுன்னா வந்து வகரம்தான் வரும். அதே வந்து ஊங்கிற அந்த சுட்டெழுத்துக்கு முன்னாடி முன்னாடி இருந்ததுன்னா முன்னாடி முன்னிலையில் நிலைமொழியில் வந்துச்சுன்னா ஊவானது ஊ அப்படின்னு நீளுங்கிறாங்க. ஊ வயினான அப்படின்னு 4 புணர்ச்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அல்வழியில் உகர ஈறு இயல்பாது. அடுத்த நூற்பா அல்வழியில் உகர ஈறு வந்து இயல்பா எப்படி முடியும்னா சுட்டு முதல் இறுதி இயல்பும் ஆகுமே. சுட்டு முதல் இறுதி இயல்பாகுமே அப்படின்னா சுட்டெழுத்து என்னது? ஆ இ ஊதா சுட்டெழுத்து. அது அது இது உது அப்படின்னு வருமா. அப்படி வந்ததுன்னா இயல்பா வல்லெழுத்துக்களோடு அல்வழியில் புணரும் போது அவ்வெழுத்து மிகாமல் இயல்பாக முடியும் அப்படிங்கிறாங்க. இயல்பாக முடியும். அதாவது அது கூட்டல் குறிது அது குறிது, இது கூட்டல் குறிது இது குறிது, உது கூட்டல் குறிது உது குறிது, இயல்பாக வந்துருச்சு. அதுக்கடுத்து சுட்டு முதல் இறுதி உகரம் செய்யுளில் திரிதல். சுட்டு முதல்ல இருக்கிற இறுதி வந்து உகரம் வந்து செய்யுளில் திரிதல் அப்படின்னா அன்று வரும் காலை ஆ ஆகுதலும், ஐ வரும் காலை மெய் வரைந்து கெடுதலும், செய்யுள் மருங்கின் உரித்து என மொழிப அப்படிங்கிறாங்க. அதாவது நிலைமொழியில நிலை வரு அதுங்கிறது இருக்கணும். நிலைமொழியில அது அப்படின்னு இருக்கணும். அதே மாதிரி வருமொழியில அன்று இருக்கணும். அதே மாதிரி ஐ இருக்கணும். அன்று நிலை வருமொழியில ஐன்னு வந்துச்சு அன்றுன்னு வரணும். அதே மாதிரி நிலைமொழியில ஐன்னு வந்துச்சுன்னா எப்படி புணரும் அப்படின்னா அது கூட்டல் அன்றம. அது அப்படிங்கிறது அந்த சுட்டெழுத்து, அன்றம அப்படிங்கிறது அன்று அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்படி வந்ததுன்னா அந்த உகரம் வந்து ஆகாரமாக மாறும். அதில் அது அப்படின்னு இருக்கா, அதில் வந்து நிலைமொழியில் இறுதியில் தூ அப்படிங்கிறதான் உகரம் அப்படிங்கிறாங்க. அந்த உகரம் என்னவா மாறும்னா ஆகாரமாக மாறும். இப்போ அது அப்படிங்கிறக்கு ஆ அப்படியே போட்டுக்குமா, தூவை பிரிங்க இத்து கூட்டல் ஊ அப்படின்னு பிரியுது. அந்த உகரத்துக்கு பதிலாக ஆவா மாற்றிக்கணும். ஆகாரமாக மாற்றிட்டு இத்து கூட்டல் ஆ ரெண்டையும் சேர்த்துனா தா, அதா கூட்டல் அன்றம அப்படின்னா அதா அன்றம அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது கூட்டல் மன்றம அப்படின்னா ஐ வருது.
அதுங்கிறது சுட்டு, மன்றம அப்படிங்கிற இடத்துல ஐ வருது. அது கூட்டல் ஐ ஐ அப்படின்னு போட்டுக்கணும். அதுல வந்து தூவை பிரித்தா இத்து கூட்டல் ஊன்னு இருக்குது. அந்த உகரம் கெட்டு போயிடும். உகரம் கெட்டு போய் அத்து கூட்டல் ஐ தான் இருக்கும். இத்தையும் ஐயும் சேர்த்துனா தை, இத்து கூட்டல் ஐ தை, அதை கூட்டல் மன்றம, அதை மன்றம அப்படின்னு ரெண்டு வகையில் புணருங்கிறாங்க. அதாவது அன்று வரும் காலை ஆ ஆகுதலும் ஐ வரும் காலை மெய் வரைந்து கெடுதலும் அப்படின்னு. அன்றுன்னு வந்துச்சுன்னா அந்த அதில் இருக்கிற ஊவானது ஆவா மாறுங்கிறாங்க. ஐ வரும் காலை மெய் வரைந்து கெடும் அப்படின்னா ஐ வந்துச்சுன்னா உகரம் கெடுங்கிறாங்க. செய்யுள் மருங்கின் உரித்து என மொழிப. அடுத்த நூற்பா உகர ஈறு வேற்றுமையில் புணர்தல். உகர ஈறு வேற்றுமையில் புணர்தல்னா வேற்றுமை கண்ணும் அதனோரற்றே அப்படின்னா உகர ஈறு பெயர்கள் வந்து அல்வெளியில் வல்லெழுத்து மிக்க முடியும். அதனை போலவே வேற்றுமையிலும் வல்லெழுத்து மிக்க முடியுங்கிறாங்க. கடு அப்படின்னா அது பெயர், சரியா? கடு கூட்டல் காய் அப்படிங்கிறப்ப கடுக்காய் அப்படின்னு வல்லெழுத்து மிக்கும். வேற்றுமை கண்ணும் அதற்றோர் என்ன அப்படின்னா வல்லெழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து எரு தெரு, எரு செரு என்னும் உகர ஈற்று சொற்கள் புணரும் முறை. எரு செரு அப்படின்னு உகர ஈறு இருக்கு. உகர ஈறுனா கடைசியில ஈறு வந்து உகரத்துல முடியிறது. அது வந்து எப்படி புணருன்னா எருவும் செருவும் அம்மோடு சிவனி திரிபிடன் உடைய தெரியும் காலை அம்மின் மகரம் செருவையின் கெடுமே தம்மொற்று மிகவும் வல்லெழுத்து இயற்கை. எருவும் செருவும் அம்மோடு சிவனி திரிபிடன் உடைய தெரியும் காலை அம்மின் மகரம் செருவையின் கெடுமே தம்மொற்று மிகவும் வல்லெழுத்து இயற்கை அப்படின்னு மூணு டைப்ல மாறுங்கிறாங்க. அது என்னென்னா எரு செரு இந்த ரெண்டுமே என்ன சொல்லு, முற்றிலுகிற சொற்கள் தான். எரு செரு அது வந்து எப்படி புணரும்னா அம்சாரியை பெற்று வரும் அப்படிங்கிறாங்க. அதுல செரு அப்படிங்கிறதுல இருக்கிற மகரம் வந்து கெடும் அப்படிங்கிறாங்க. செரு எரு கூட்டல் குழின்னு இருக்கா, எரு கூட்டல் அம் கூட்டல் குழி எருவங்குழி அப்படின்னு மாறிடுது. அதே செரு கூட்டல் களம் அப்படின்னு இருக்கா, செரு கூட்டல் அம் கூட்டல் களம்னு போட்டுக்கிட்டு அதில் அம்மில் இருக்கிற மகரம் கெட்டு போயிடும். செருவம் களம், அது அம்சாரியை பெற்றது. அம்சாரி எருவுக்கும் செருவுக்கும் அம்சாரியை வரும். ஆனால் செருவுக்கு மட்டும் அந்த அம்மில் இருக்கிற மகரம் கெட்டு புணரும். அடுத்து தெரியும் காலை என்று கூறியதால் எரு என்பது பெரும்பாலும் மெல்லெழுத்தினை பெறும், செரு என்பது சிறுபான்மை வல்லெழுத்தினை பெறுங்கிறாங்க.
அதாவது எரு அப்படின்னாவே அது எரு கூட்டல் குழி, எருக்கங்குழி அப்படின்னா மெல்லினம் வந்துருச்சு. அது செரு கூட்டல் களம்னா செருக்களம்னு வல்லினம் வந்துருச்சு. அதாவது எரு வந்து சாஃப்டாக மெல்லினமாக இருக்கும். செரு அப்படின்னா போருன்னு நமக்கு தெரியும், அப்படியே வன்மையாக இருக்கும்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். செருனா வல்லினம் வரும், எருனா மெல்லினம் வரும். ஆனால் எருங்கிறது ரொம்ப அதிகமாக மெல்லெழுத்து தான் வரும். ஆனால் செருங்கிறது வந்து ஒரு சில இடத்துல தான் வல்லெழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. எருனா உரம், செருனா போர். அப்புறம் அடுத்த நுட்பா, நிலைமொழி ஈற்று உகரம் செய்யுளில் ஊகாரமாதல். நிலைமொழியில் ஈற்றில் உகரம்னு வந்துச்சுன்னா ஊகாரமாக மாறுமா? எப்படி மாறும்னா, லகர உகரம் நீடின் உடைத்தே உகரம் வருதல் ஆவயின. லகர உகரம் நீடன் உடைத்தே உகரம் வருதல் ஆவயின அப்படின்னா, பழுங்கிறது என்னது? முற்றிலுகர சொல்லு. அந்த சொல்லுக்கு இறுதியில் உகரம் வருது. பழு அப்படிங்கிறப்ப லூவை பிரிங்க, இல்லு கூட்டல் ஊ அப்படின்னு இருக்குதா? இல்லு கூட்டல் ஊ அப்படிங்கிறப்ப அந்த ஊ ஆனது ஊவா மாறுதான். சரியா? அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எழுத்து வந்து நீளுது. உகரம் ஊகாரமாக நீண்டொலிக்கும். ஊ அப்படிங்கிறது ஊகாரமாக நீண்டொலிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்தது உகரம் வந்து தோன்றுங்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு உகரம் வந்து தோன்றும். அதாவது பழுங்கிறது முற்றிலுகிற சொல்லு, லூவை பிரித்தா இல்லு கூட்டல் ஊன் இருக்கா, அதில் இருக்கிற உகரம் வந்து ஊகாரமாக மாறுது. அப்படி மாறுறப்ப பழு கூட்டல் பல்லுன்னு இருக்கா, பழு கூட்டல் ஊ, ஊங்கிறது இங்கே அந்த இடத்துல தோன்றுது. அதுக்கப்புறம் அதுக்கு இனமான அதுக்கு இனமான ஒற்று வந்து பழுவு பல் அப்படின்னு மாறுது. பழு கூட்டல் பல்னா பழு கூட்டல் பல்லு, பழு கூட்டல் ஊ கூட்டல் பல்லுனா பழுவ பல்லு. பழுனா பேயின்னு அர்த்தம். பழு அப்படின்னா பேய். ஒடு என்னும் மரப்பெயர் மெல்லெழுத்து பெறுதல். ஒடுங்கிறது மரப்பெயர். அது எப்படி மெல்லெழுத்து பெறும்னா, ஒடுமர கிளவி உதிமர இயன்றே அப்படிங்கிறாங்க. ஒடுமர கிளவி உதிமர இயற்றே அப்படின்னா ஒடுங்கிறது மகர ஈற்று பெயர். சரியா? ஒடு என்பது உகர ஈற்று மரப்பெயர். ஒடு இருக்க இட்டு கூட்டல் ஊவா, அது வந்து உகர ஈற்று மரப்பெயரா. அந்த உதிய மர கிழவிக்கு எப்படி சொன்னாங்களோ அது போல தான் இது மெல்லெழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. ஒடு கூட்டல் கோடுன்னு இருக்கா, ஒடு கூட்டல் இங்கு கூட்டல் கோடு. கோ அப்படின்னா அதனோட இணை எழுத்து என்னது? இங்கு தான். அதுதான் மெல்லெழுத்து பெறுதல். ஒடு ஒடுங்கோடு. அதுக்கடுத்து நுட்பா, உகர ஈற்று சுட்டுப்பெயர் அன்சாரியை பெற்று புணர்தல். உகர ஈற்றுல சுட்டு பெயர் இருக்குமா, அது வந்து எந்த சாரியை பெறுனா அன்சாரியை பெற்று புணர்தல்னா சுட்டு முதல் இறுதி உருவியல் நிலையும் ஒற்று இடை மிகா வல்லெழுத்து இயற்கை. சுட்டு முதல் இறுதி உருபியல் நிலையும் ஒற்று மிடை மிகா வல்லெழுத்து இயற்கை அப்படின்னா ஸோ அந்த சுட்டெழுத்தை முதலாக உடைய சொற்கள் வந்து உகர ஈற்று பெயர்கள் நிலைமொழியாக வந்துச்சுன்னா வல்லெழுத்து புணரும். அது உருபியல்ல சொன்ன மாதிரியே அன்சாரியே வரும் அப்படிங்கிறாங்க. அன்சாரியே வர நிலைமொழியில் குற்றியலுகரம் கெடும் அப்படிங்கிறாங்க. அவ் உகரம் நீங்கிய இறுதி வல்லெழுத்து தகர வருமொழி முதலில் அமைந்த உயிரெழுத்தால் இரட்டாமல் முடியும். அது கூட்டல் கோடுன்னு இருக்கா, அது கூட்டல் அன் கூட்டல் கோடு அப்படின்னா அதுவும் பெரிய இத்து கூட்டல் ஊவா இருக்கா, அதில் இருக்கிற உகரம் கெட்டு போயிடும். உகரம் கெட்டு போச்சுன்னா இத்து கூட்டல் ஆ தாவா மாறிடும், அதன் கோடு. அதுக்கப்புறம் தனிக்குறில் வந்து அதுக்கு முன்னாடி உயிரெழுத்து இருந்தால் அதில் இருக்கிற ஒற்று வந்து என்ன ஆகும் அப்படின்னா இரட்டிக்கும்னு படிச்சிருக்கோம். ஆனால் அந்த விதி வந்து இந்த இடத்த பொருந்தாது அப்படிங்கிறாங்க. அதாவது சுட்டு முதல் இறுதி உருவியல் நிலையும் ஒற்று இடை மிகா, ஒற்று வந்து இடையில மிகா வல்லெழுத்து இயற்கை அப்படின்னா அதோட வல்லெழுத்து வந்துருங்கிறாங்க. அது கூட்டல் கோடுங்கிறத துவ பிரிச்சா இத்து கூட்டல் ஊவு, அதில் உகரம் கெட்டு போயிரு. இத்து கூட்டல் ஆவ சேர்த்துனா அதன் கோடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து உகர ஈறு என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, உகர ஈறு அப்படின்னா உகர ஈற்று பெயர்கள் 10 பார்த்தோம். உகர ஈற்று பெயர்கள் அல்வழியில் புணர்தல் பார்த்தோம். அதுக்கப்புறம் உகரச் சுற்றின் முன் வல்லெழுத்து மிகுதல், அதுக்கப்புறம் உகரத்தின் முன் பிற கணங்கள் வந்து புணர்தல், அல்வழியில் உகர ஈறு இயல்பாதல், அல்வழியில் உகர ஈறு இயல்பா மாறுது. அப்புறம் சுட்டு முதல் இறுதி உகரம் செய்யுளில் தெரிகிறது, உகர ஈறு வேற்றுமையில் புணர்தல், எரு செரு எனும் உகர ஈற்று சொற்கள் புணரும் முறை, நிலைமொழியில் ஈற்று உகரம் செய்யுள் ஊகாரமாதல், அப்புறம் ஒடுமர மரப்பெயர் மெல்லெழுத்து பெறுதல், உகர ஈற்று சுட்டு பெயர் அன்சாரியே பெறுதல்ங்கிறது 10 நுட்பா பார்த்தோம். அதுக்கடுத்து ஊகார ஈறு. ஊகார ஈறுல நமக்கு கொடுத்துருக்குது 8 8 தான் இருக்குது. அது ஃபஸ்ட்டு நுட்பா ஊகார ஈற்று சொற்களில் அல்வழியில் புணர்தல், ஊகார இறுதி ஆகார இயற்றே. ஊகாரம் அப்படின்னாவே ஆகாரத்துக்கு என்ன சொன்னாங்களோ அதே போல தான் வருங்கிறாங்க. கொன்மு அப்படின்னா நிலைமொழியில இறுதியில மூ அப்படிங்கிறது தான் ஊகாரங்கிறாங்க. அவ கடிதுன்னு வந்திருக்கு. அது கொன்மு கூட்டல் கடிது அப்படின்னா கொன்மு கடிது, வல்லெழுத்து வந்துருச்சு. கொன்முனா என்னன்னா மேகம்னு அர்த்தம். கொன்முனா என்ன அர்த்தம்னா மேகம். அதுக்கு அடுத்து நுட்பா ஊகார ஈற்று வினை சொற்கள் புணரும் முறை. ஊகார ஈற்றுல வினை சொற்கள் வருமல்ல, அது எப்படி புணரும்னா வினையெஞ்சு கிளவியும் முன்னிலை மொழிக்கும் நினையும் காலை அவ்வகை வரையார். வினையெஞ்சு கிளவிக்கும் முன்னிலை மொழிக்கும் நினையும் காலை அவ்வகை வரையார் அப்படின்னா செய்யூ எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். அது வினையெச்சம்னா என்னது? செய்யூ அப்படிங்கிறது வாய்ப்பாட்டு வினையெச்சமா. ஊகார ஈற்று முன்னிலை ஏவல் வினைச்சொல் அப்படின்னா முன்னிலை மொழின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் முன்னிலை மொழி. இந்த இடத்துல என்னன்னா ஊகார ஈற்று முன்னிலை ஏவல் வினைச்சொல் அது வந்து நிலைமொழியாக நின்றுச்சுன்னா அந்த இடத்த வல்லெழுத்தை முதலாக உடைய சொற்கள் வந்து வந்தால் வல்லெழுத்து மிக்க முடியும்.
ஆராய்ந்து பார்க்கும் இடத்தில் வல்லெழுத்து பெறுதலை நீக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. இதாவது வினையெஞ்சு கிளவியும் முன்னிலை மொழிக்கும் நினையும் காலை அவ்வகை வரையார்னா வினையெஞ்சு கிளவினா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். முன்னிலை மொழின்னா என்னது? ஊகார ஈற்று முன்னிலை ஏவல் வினைச்சொல். இது வந்து நிலைமொழியாக வந்ததுன்னா வருமொழியில வல்லெழுத்து உடைய சொற்கள் வந்து புணரும் அப்படிங்கிறாங்க. அவ்விடத்து வல்லெழுத்து முதலான சொற்கள் வந்தால் அந்த வல்லெழுத்து வந்துச்சுன்னா நிலைமொழியில இது மாதிரி ரெண்டு சொல்லு வந்து வருமொழி முதல்ல வல்லின எழுத்தாக வந்தால் வல்லின எழுத்து தான் மிக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, நூற்பா மேலே ஊனு உண்ணு அப்படின்னு இருக்கா. உண்ணுங்கிறது இந்த இடத்துல என்ன அப்படின்னா வினையெஞ்சு கிளவி. உண்ணு அப்படின்னு இருக்கா, அது என்ன வாய்ப்பாட்டில் அடங்குது? செய்யுங்கிற வாய்ப்பாட்டில் அடங்குது. அதே போல் உண்ணு கூட்டல் கொண்டான் இருக்கா. அப்புறம் கைத கைத கைது அப்படின்னு இருக்கா. கைதுனா வினையெஞ்சு கிளவி, கைதுனா வினையெஞ்சு. உண்ண அப்படின்னா வினையெஞ்சு கிளவி. கைத கைது அப்படின்னு வந்ததுன்னா முன்னிலை மொழி. கைதுங்கிறது முன்னிலை மொழி. அது வந்துச்சுன்னா உண்ணு கூட்டல் கொண்டான் உண்ணு கொண்டான் அப்படிங்கிறாங்க. கைது கூட்டல் கொற்ற அப்படின்னா கைது கொற்ற முன்னிலை ஏவல்ல வந்துருச்சு. கைதுனா செயற்படாதே. கைது செஞ்சுட்டாங்கன்னா எதுவுமே பண்ண செய்யவே முடியாது, அதனால் செயற்படாதே அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஊகார ஈற்று சொற்கள் வேற்றுமையில் புணர்தல். ஊகார ஈற்று சொற்கள் வந்து வேற்றுமையில் எப்படி புணருமா, வேற்றுமை கண்ணும் அதற்றோர் அற்றே அப்படிங்கிறாங்க. எப்படி வேற்றுமை கண்ணும் அதற்றோர்னா முன்னாடி வேற்றுமைக்கு எப்படி சொன்னோமோ அதே போலதாங்கிறாங்க. கொன்மு அப்படிங்கிறது மூ அப்படிங்கிறது ஊகார ஈறு கூட்டல் கூட்டம் இருக்கா, கொன்மு கொண்டான் கூட்டம், கொன்மு கூட்டம் வல்லெழுத்து மிக்குச்சு. அப்புறம் ஊகார ஈறுகள் உகரம் பெருமிடங்கள். ஊகார ஈறு வந்து எப்படி உகரம் பெறும் அப்படின்னா ஊகாரமாக இருக்கிறது வந்து உகரமாக எப்படி குறுகும் அப்படின்னா குற்றெழுத்து இம்பரும் ஓரெழுத்து மொழிக்கும் நிற்றல் வேண்டும் உகரக்கிளவி. குற்றெழுத்து இம்பரும் ஓரெழுத்து மொழிக்கும் நிற்றல் வேண்டும் உகரக்கிளவி. அதாவது தனி குறிலை அடுத்து வரும் ஊகார ஈற்று பெயருங்கிறது உடு. தனி குறிலுக்கு பக்கத்தில் உ டு அப்படின்னு வருது. அது வந்து தனி குறில். அப்புறம் ஓரெழுத்து மொழி அப்படிங்கிறது தூ அப்படிங்கிறது ஓரெழுத்து மொழி. அப்படி வந்துச்சுன்னா ஊகாரம் வந்து இடையில வரும் அப்படிங்கிறாங்க. ஊடு கூட்டல் குறை அப்படிங்கிறப்ப ஊடுங்கிறது குற்றெழுத்துக்கு பக்கத்தில் டூ வந்திருக்கு. ஊடு கூட்டல் ஊ கூட்டல் குறை அப்படின்ட்டுருக்கா. ஊடு இக்கு வந்துடும், இக்கு குறை, வல்லினம் வரும். ஊடு குறை, ஊடுங்கிறது குறிலை அடுத்த ஊகாரம். சரியா? தூ கூட்டல் குறை, தூணா ஓரெழுத்து ஒரு மொழி. தூ கூட்டல் ஊ கூட்டல் குறை, தூ ஊ இக்கு போட்டு குறை, வல்லினம் தான் வரும். அதாவது குற்றெழுத்துக்கும் குற்றெழுத்து இம்பரும், குற்றெழுத்துக்கு பக்கத்தில் ஊகார ஈறு ஓரெழுத்து மொழி வந்தால் உகரம் வந்து வல்லினம் வருங்கிறாங்க. அதுக்கடுத்து உடு அப்படின்னா விண்மீன் அர்த்தமா. உடு அப்படின்னா விண்மீன். தூணா பறவையோட இறகு, தூ அப்படின்னா பறவையோட இறகு. அடுத்த நூற்பா பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி புணர்தல். பூங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி தான். அது எப்படி புணரும்னா, பூ என் ஒரு பெயர் ஆ இயல் பின்றே ஆவையின் வல்லெழுத்து மிகுதலும் உரித்தே. பூ என் ஒரு பெயர் ஆ இயல் பின்றே ஆவையின் வல்லெழுத்து மிகுதலும் உரித்தே அப்படின்னா, பூங்கிறது ஒரு பெயர், ஒரு மொழியில் வரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி பூங்கிறது. பூ கூட்டல் கொடி அப்படின்னா வல்லெழுத்து வந்துச்சு, பூக்கொடி. பூ கூட்டல் கொடினா வல்லெழுத்து வருங்கிறாங்க, பூக்கொடி. அதே மாதிரி பூ கூட்டல் கொடி அப்படின்னா பூங்கொடி, மெல்லெழுத்து வரும். ஆக பூங்கிறது ஒரு எழுத்து ஒரு மொழி வந்துச்சுன்னா வல்லினமும் வரும் மெல்லினமும் வரும். பெரும்பான்மை மெல்லெழுத்து மிக்கும் முடிவதே சிறப்பு. வல்லினம் வரும் மெல்லினம் வரும். பூவுக்கு எப்பவுமே மென்மையாக தானே இருக்கும், மெல்லினம் தான் வரணும். ஆக ரெண்டுமே வரலாங்கிறாங்க. அடுத்த நூற்பா ஊ என்னும் தனி நெடில் புணர்தல். ஊங்கிற என்னும் தனி நெடில், ஊங்கிற எழுத்து கூட ஒரே ஒரு எழுத்து தான், அது ஊகார ஈறு தான். ஊ என் ஒரு பெயர் ஆவோடு சிவனும். ஊங்கிற ஒரு பெயர் ஆவோடு சிவனும்னா அந்த ஊனா என்னது, ஊனுன்னு சொல்லலாம் அல்லது தசையை குறிக்கும். அந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்துச்சுன்னா நகர ஒற்றை பெறுங்கிறாங்க. ஊ அப்படின்னா ஊங்கிற ஒரே ஒரு எழுத்து ரெண்டு எழுத்தா மாறு. ஊனா தசைன்னு பொருள், தசைன்னு சொல்லலாம். ஊன்னா ஊனுன்னு சொல்லலாம், தசைன்னு சொல்லலாம். அப்படி வந்துச்சுன்னா அதோட நகர ஒற்று பெறுங்கிறாங்க. நகர ஒற்றுனா என்ன, இன்னு அப்படின்னா ஊவோட இன்னு சேர்ந்தா ஊன் அப்படின்னு மாறிடும். ஊன் கூட்டல் குறை அப்படின்னு வந்திருக்கு. ஊன் கூட்டல் குறை அப்படி, ஊ கூட்டல் குறை அப்படின்னா ஊ கூட்டல் இன்னு கூட்டல் குறை, ஊன் கூட்டல் குறை, ஊன் குறை. ஊ என்பது ஊகாரம் பெரும்பாலும் வல்லெழுத்து மிகாமலும் புணர்ந்தது. வல்லெழுத்தே வரல, ஊன் கூட்டல் குறை அப்படின்னு வல்லெழுத்து ஊங்கிற ஒரு எழுத்துக்கு பக்கத்துல நகர ஈறு தான் வந்திருக்கு, வல்லெழுத்து வந்து வரல. விளக்கம் வந்து ஊ என்பது தொல்காப்பியர் காலத்தில் தசையை குறித்தது, அது பின்னர் ஊன் என வழங்க பெற்றது என்று நச்சினார்க்கினியார் குறிப்பிடுகிறார். அதான் ஊ அப்படின்னாவே தொல்காப்பியர் காலத்துல தசை, ஊன்னா தசைன்னு சொல்ற மாதிரி தசையை தான் குறிச்சுது. இப்போ வந்து பின்னர் வந்து நம்ம ஊனுன்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நச்சினார்க்கினியார் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஊ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு சிறப்பு விதி.
ஊ அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழியா? அதுக்கு சிறப்பு விதி என்னன்னா, அக்கு என் சாரியை பெறுதலும் உரித்தே தக்க வழி அறிதல் வழக்கு தானே. அக்கு என் சாரியை பெறுதலும் உரித்தே தக்க வழி அறிதல் வழக்கு தானே அப்படின்னா ஊ என்னும் பெயர் மேற்கூறப்பட்ட நகர் ஒற்றை பெறுவதோடு அக்கு எனும் சாரியும் பெற்று முடியும். அச்சாரியை பெறும் இடங்களை வழக்கு நோக்கி உணர்ந்து கொள்ள வேண்டும். ஊ கூட்டல் குறைன்னு இருக்கா, நகர ஈறு பெற்றுனா ஊ கூட்டல் இன்னு கூட்டல் குறையா, ஊன் கூட்டல் அதோட என்ன வரும்? அக்கு வரும். ஊன் கூட்டல் அக்கு கூட்டல் குறை, அக்கில் இக்கு போயிடுச்சுன்னா ஆ மட்டும்தான் இருக்கும். ஊனா கூட்டல் குறை அப்படின்னா ஊனா இக்கு குறை அப்படின்னா ஊனக்குறை அப்படின்னு ஸ்டெப் ஸ்டெப்பாக வருது. அக்கு சாரியில் உள்ள இக்கு கெட்டதுங்கிறாங்க. ஊங்கிறது அதோட நகர ஈறு பெற்று ஊனுன்னு வரும், அதோட அக்கு வரும். ஊனுக்கும் குறைக்கு இடையில அக்கு வரும், அக்கில் இக்கு போயிடும். ஊன் ஊன் கூட்டல் ஆ கூட்டல் குறை அப்படின்னு இருக்கா, இன்னும் ஆவும் சேர்த்துனா நாவா மாறிடும், ஊனக்குறை அப்படின்னு மாறிடும். ஊன கூட்டல் இக்கு அது வந்து வல்லினம் பெற்று ஊனக்குறை அப்படின்னு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஆடு மகடு சொற்களுக்கு புணர்ச்சி. ஆடு மகடு சொற்களுக்குரிய புணர்ச்சி விதினா ஆடு மகடு ஆயிரு பெயருக்கும் இன் இடைவரினும் மானமில்லை. ஆடு மகடு ஆயிரு பெயருக்கும் இன் இடைவரினும் மானமில்லை அப்படின்னா ஆடு மகடு அப்படின்னு ஒரு சொல்லு வந்துச்சுன்னா இன்னு இடையில வருங்கிறாங்க. ஆடு கூட்டல் கை அப்படின்னா ஆடு கூட்டல் இன் கூட்டல் கை ஆடுவின் கை. மகடு கூட்டல் கைனா மகடு கூட்டல் இன் கூட்டல் கை மகடுவின் கை, இன்சாரியை பெற்றது. ஆடு கூட்டல் ஆடு கூட்டல் கைனா ஆடு, அந்த டூவானது குறி ஆடு அப்படிங்கிறது உக்கு இக்கு வருது. ஆடு அதோட வந்து வல்லெழுத்து மிக்கன அப்படின்னா இக்கு வருது. மகடு அப்படின்னா இக்கு வருது. ரெண்டு வகையில சொல்றாங்க. ஆடு வந்தா ஆடுக்கும் மகடுக்கும் இடையில இன்சாரிய வரும்னு சொல்றாங்க. அதே போல வல்லெழுத்தும் வரும் அப்படிங்கிறாங்க. விளக்கம்: ஆடு மகடு என்பன ஊகார ஈற்று சொற்கள். இவை ஆடு மகடு என அளபடையை பெற்று நின்றன. இச்சொற்கள் இயற்கை அளபடையாகும். இது வந்து இயற்கையா அளபடையாகும். இப்பகுதியில் தொடர்ந்து ஊகார ஈற்று சொற்களுக்கு புணர்ச்சி விதி கூறப்படுவதால் ஆடு மகடு என்பவற்றை ஆடு மகடு என ஊகார ஈராக கொள்வதே முறையாகும். அதாவது விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஆடு மகடுன்னு ஊகார ஈற்று சொல்ல சொல்றோம். அதோட இது வந்து என்ன, எது எப்படி வந்திருக்கு, அளபடையில வந்திருக்கு. இது வந்து இயற்கையான அளபடை தான், எப்பவும் போல சொல்லக்கூடிய இயற்கையான அளபடை தான். இப்பகுதியில வந்து தொடர்ந்து ஊகார ஈற்று சொற்களுக்கு புணர்ச்சி கூறப்படுவதால் ஆடு அப்படிங்கிறப்ப ஊ நம்ம சேர்த்துறோம், ஆடோட உகரத்தை சேர்த்துறோம். மகடு அப்படிங்கிறதோட உகரத்தை சேர்த்துறோம். அதுதான் அந்த உகரத்தை எடுத்துட்டா ஆடு மகடு என ஊகார ஈராக கொள்வதே முறையாகும். அது ஆடுன்னு சொல்லாதாங்க, அதோட உகரத்தை சேர்த்துங்க அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து ஊகார ஈறு 8 பார்த்தோமா, அது ஊகார இறுதி ஆகார இயற்றே, அந்த ஒரு நூற்பா ஒன்று. அதுக்கப்புறம் ஊகார ஈற்று வினை சொற்கள் எப்படி புணரும்னா வினையெஞ்சு கிளவியும் முன்னிலை கிளவியும் நினையும் காலை அவ்வகை வரையாருங்கிறாங்க. ஊகார ஈற்று சொற்கள் வேற்றுமையில் புணர்தல் அப்படின்னா வேற்றுமை கண்ணும் அதற்றோர் அற்றே அப்படிங்கிறாங்க. ஊகார ஈறுகள் உகரம் பெருமிடங்கள்னா குற்றெழுத்து இம்பரும் ஓரெழுத்து மொழிக்கும் நிற்றல் வேண்டும் உகரக்கிளவி. பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி எப்படி புணரும்? பூ என் ஒரு பெயர் ஆ இயல் இன்றே ஆவையின் வல்லெழுத்து மிகுதும் உரித்தே. ஊ என்னும் தனி நெடில் புணர்தல்னா ஊ என் ஒரு பெயர் ஆவோடு சிவனும். அடுத்தது ஊ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு சிறப்பு விதினா அக்கு என் சாரியை பெறுதலும் உரித்தே தக்க வழி அறிதல் வழக்கு தானே. ஆடு மகடு சொற்களுக்குரிய புணர்ச்சினா ஆடு ஊ மகடு ஊ ஆயிரு பெயர்க்கும் இன் இடைவரினும் மானம் இல்லை, இன் இடை வந்தாலும் மானம் இல்லை அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இன்றைய காணொலியில் உகரம் ஊகார ஈறு பார்த்தோம். நன்றி. வாழ்க வளத்துடன்.